வணக்கம் நண்பர்களே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு AdhavArjun கூறிய கருத்துக்கள் தற்பொழுது தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கின்றன. திமுகவின் திரு ARasa முதல் பல்வேறு தலைவர்கள் அதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு Thol.Thirumavalavan அவர்களுக்கு தெரியாமல் தான் இந்த கருத்தினை அவர் வெளியிட்டிருப்பார் என்றெல்லாம் சிலர் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் திமுக காரவங்க எந்த விதமான விமர்சனத்தை எடுத்து வச்சிருந்தாலும் அது சரி என்று ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கின்ற திரு துரை ரவிக்குமார் அவர்கள் மிக கடுமையான ஒரு விமர்சனத்தை திரு ஆதவ் அர்ஜுனுக்கு எதிராக, அவர் கூறிய கருத்துக்கு எதிராக வைத்திருக்கிறார். வட மாவட்டங்களில் விசிகாவின் துணையின்றி திமுக ஜெயித்திருக்க முடியாது என்று அவர் கூறியதாக ஒரு கருத்து உருவாக்கம் செய்யப்பட்டது. திரு AdhavArjun கூறிய துணி வேறு. அவர் Vck போன்ற சிறு சிறு கட்சிகளுடைய வாக்கு வங்கியின் மூலமாகத்தான் ஜெயித்தார்கள் என்று கூறியிருந்தார். வட மாவட்டங்களில் Vck துணை இல்லாமல் ஒரு கட்சி ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொன்னா அதுல தவறு இருக்கிறதா? தன்னுடைய பலத்தை குறித்து திரு ரவிக்குமார் அவர்கள் குறைத்து மதிப்பிட்டார் என்றுதான் கொள்ள வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு Thol.Thirumavalavan மிகவும் அடிமட்டத்திலிருந்து அவருடைய கட்சியினை வளர்த்தெடுத்திருக்கிறார். ஒவ்வொரு ஊராக சென்று இரு பல இரவுகள் தங்கி நடந்து இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்தெல்லாம் அவர் சென்று இந்த கட்சியை வளர்த்திருக்கின்றார். அடிப்படையில் இந்த வாக்கு வங்கியை அவர் உயர்த்தி இருக்கின்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைவருக்கும் பொதுவான ஒரு கட்சி அப்படின்னு காமிக்கிறதுக்காக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார். இந்த நிலையை கொண்டு வர்றதுக்கு அவர் பட்ட கஷ்டங்கள் மிகவும் அதிகம். மிக கடினமான பல கூட்டணிகளை கடந்து, மிக கடினமான பல பாதைகளை கடந்துதான் அவர் அந்த கட்சியை வடிவமைத்திருக்கிறார், அந்த கட்சியை கட்டமைத்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னாலே தாழ்த்தப்பட்டவருக்கான கட்சின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அதுல எஸ் எஸ் பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், இன்னும் பல்வேறு சாதிகளைச் சேர்ந்த, இடைநிலை சாதிகளைச் சேர்ந்த பல்வேறு ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த கட்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முழு பலத்தினை மிக குறைவாக மதிப்பிட்டு விட்டாரோ திரு ரவிக்குமார் என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. சில மாதங்களுக்கு முன்பு திருச்சிக்கு அருகே தேசம் காப்போம் மாநாடு யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். அங்கு விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி பலம் என்னங்கிறது திரு Thirumavalavan அவர்கள் மிக தெளிவாக காண்பித்திருந்தார். AdhavArjun கூறிய கருத்துக்களில் என்ன தவறு இருக்கிறது என்கின்ற ஒரு கேள்விதான் நாம் கேட்கிறோம். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதிகார பரவல் மட்டுமே சாமானிய மனிதனை உயர்த்தும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு எல்லாருமே பொங்குறாங்கல்ல. மத்திய அரசுல கூட்டணியில கேபினட் அமைச்சர்கள்ல இருந்து துணை அமைச்சர்கள் வரை, இணை அமைச்சர்கள் வரை வாங்கியிருந்தது மறந்துடக்கூடாது இல்லையா? அப்படியானால் அவர்களுக்கு ஒரு விதி, மற்றவர்களுக்கு ஒரு விதியா? கூட்டணி ஆட்சியில் மத்தியில் மட்டும் பதவிகளை கேட்டு நாம் பெறும்பொழுது ஏன் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியில் அமைச்சர்கள் தரக்கூடாது, ஆட்சியில் பங்கு தரக்கூடாது, அதிகாரத்தில் பங்கு தரக்கூடாது? அதிகார பரவல் என்பது எப்பொழுதுமே ஒரு ஆரோக்கியமான விடயமாகத்தானே இருக்கும். அதைத்தானே Thol.Thirumavalavan அவர்களும் சொல்லியிருக்கிறார். அதனை தற்பொழுது திரு AdhavArjun அவர்களும் சொல்லியிருக்கிறார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய திரு வன்னியரசு இதை எதிர்த்து எதுவும் சொல்லவில்லை. அவரும் Thirumavalavan அவருடைய கருத்துக்கு ஆதரவான கருத்தைத்தான் அவர் வெளியிட்டிருக்கிறார். திமுகவில் இருக்கிறவங்க தான் இதை வந்து ஆ AdhavArjun பாஜகவுக்கு வலை போயிட்டாரு, AdhavArjun ஆஹ் Thirumavalavan அவர்களை வழிநடத்துகிறார், Thirumavalavan AdhavArjun கைப்பாவையாக மாறிவிட்டார், AdhavArjun கட்சியை உடைக்கப் போகிறார் அப்படின்னு நிறைய கதைகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நாம் அறிந்தவரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினை உடைப்பதற்கு இங்கே யாரும் கிடையாது என்பதுதான் உண்மை. திரு Thol.Thirumavalavan அவர்களை விட்டு யார் விலகினாலும் அவர்களுடைய இடம் என்பது கேள்விக்குறிதான் அரசியல். திரு Thol.Thirumavalavan அவர்களுடைய அதிகார பரவல், ஆட்சியில் பங்கு என்பது சரியான ஒன்றுதான். அதனை பிரதிபலித்திருக்கின்ற ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சும் சரியான ஒன்றுதான். விமர்சிப்பது திமுகவினுடைய உரிமை, அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் விசிகவினுடைய உரிமை. ஆனால் இதிலே சொந்த கட்சியிலேயே சேம் சைட் கோல் போடுற மாதிரி எதிர்ப்பலைகள் உருவாகுவது என்பது கவனிக்க வேண்டிய விஷயம். இல்லை என்றால் இத்தனை ஆண்டு காலம் உழைத்த திரு தொல் திருமாவளவனுடைய உழைப்பு விழலுக்கு இறைத்த நீராகத்தான் போகும். இன்றைய தேதியில் அனைவருக்கும் பொதுவாக கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னுடைய அதிகாரத்தில் பங்கு, அதிகார பரவல் என்கின்ற கொள்கைகளை எப்பொழுதும் விட்டுவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய அவாவாக இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதிகார பரவல் என்பதில் Vck தொண்டர்களிடையே எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. அவர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, ஏன் எங்கள் கட்சி தலைவர் துணை முதலமைச்சராக கூடாதா, முதல்வராவதற்கான தகுதி அவருக்கு இல்லையா, ஏறக்குறைய நாற்பது ஆண்டு கால அரசியல் முதிர்ச்சி கொண்ட எங்கள் தலைவர் முதல்வராக கூடாதா, துணை முதல்வராக கூடாதா, அமைச்சராக கூடாதா, நாங்கள் அதை குறித்து கேள்வி எழுப்பக்கூடாதா என்றுதான் அடிமட்ட Vck தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. நான் சந்தித்த அந்த கட்சியின் பெரும்பாலான தொண்டர்களுடைய கருத்தாகவும் அது இருந்தது. அதிகாரத்தில் பங்கு கேட்பது விசிகாவின் உரிமை, பங்கு தருவதும் தராமல் இருப்பதும் திமுகவின் உரிமை. அதே நேரத்தில் AdhavArjun அவருடைய பேச்சு எள்ளளவும் தவறில்லை என்பதுதான் எமது கருத்தாக இருக்கிறது, பொதுமக்களின் கருத்தாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.